வணக்கம், MM interiors and wood works. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாடல் கிச்சன் பார்க்க போகிறோம். இது வந்து ஏற்கனவே பழைய கிச்சனை வந்து ஆல்ட்ரு பண்ணியிருக்கோம். அதை வந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த சிங்க்குக்கு உண்டான சோப் ஐட்டம் இந்த மாதிரிலாம் வைக்கிறதுக்காக இது ஒரு ட்ரே கொடுத்துருக்கோம். இது வந்து பிவிசி கட்லேரி. இந்த பிவிசி கட்லேரி பார்த்தீங்கன்னா இந்த ட்ரா மாதிரி செட் பண்ணி இது பிளைன் பேஸ்கெட்டு. இது பார்த்தீங்கன்னா தாலி ரெகுலரானது தான். இதை வந்து பழசை வந்து நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணி புது லுக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த பார்த்தீங்கன்னா கார்னரில் வந்து சிங்க் வர்ற இடத்துல இல்லைன்னா வந்து ஹேர் ஹோல்ஸ் வச்சோம்னா கொஞ்சம் நம்ம வாசம் அடிக்காமல் இருக்கும். இது அவ்வளோதான்.